ஓம் நமச்சிவாய நம. ஓம் நமோ நாராயணாய. ஓம் பிரம்மாவே நம. அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணுறதுக்கு பல முறைகள் இருக்கு. அதில் பாரம்பரிய முறைங்கிறது அதிகமான பேர் பின்பற்றக்கூடிய இன்றும் புழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறையாக இருக்கிறது. இந்த பாரம்பரிய முறைப்படி ஒரு ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணுறோம் அப்படின்னாக்க அந்த ஜாதகத்தில் திரிகோணாதிபதிகள் அந்த ஜாதகத்துக்கு நன்மை செய்வார்கள். அதாவது மூணு பேர். இந்த மூணு பேர், அதாவது ஒன்பது நவகிரகங்கள் ஒன்பது பேர்ல மூணு பேர் அதிகமான நன்மையை செய்வார்கள். இந்த திரிகோணாதிபதிகள் ஒருவேளை லக்ன அசுபராகவும் ஆயிட்டார் அப்படின்னாக்க நன்மை செய்கிறாரோ இல்லையோ கெடு பலனை தரமாட்டார், நன்மையை குறைப்பார். அதுக்காக தீமையை ஒருபோதும் செய்துவிட மாட்டார். சரி, இப்போ இந்த திரிகோணாதிபதிகள்ல யாரு மிக நல்ல நிலைமையில இருக்காங்க, யாரு நல்லது செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் ஆராய்ந்து அறிந்து நம்ம அந்த கிரகத்தை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இல்லாம இன்னைக்கு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இவர்களாகவே ஒரு திருமண தடைனா ஒரு கோயிலுக்கு போறது, வேலைக்குன்னா இவங்களாவே ஒரு கோயிலுக்கு போறது, இவங்களாவே முடிவு பண்ணிட்டு ஒரு வருமானம் பிரச்சனை இதுன்னு சொல்லிட்டு போறாங்க. ஒருவேளை அந்த கிரகம் முழு அசுபராயிட்டா, லக்னம் முழு அசுபர்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ லக்னம் முழு அசுபராகவோ இருக்கும் அந்த கிரகத்தை அவர்கள் வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு பிரச்சனைகள் தொடரும், நன்மைகள் நடைபெறாது. அப்போ இந்த திரிகோணாதிபதிகள்ல மூன்று நபர்கள்ல யாரு ரொம்ப நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து அந்த கிரகத்தை வழிபாடு செய்யணும். பன்னிரெண்டு லக்னங்கள் இருக்கும், பன்னிரெண்டு ராசிகள் இருக்கும். சரிங்களா? இப்போ உங்களுடைய லக்னம் ஒன்றா இருக்கும், ராசி ஒன்றா இருக்கும். இந்த இரண்டுக்கும் ஏற்றவாறு ஒரு ஜாதகத்துல நம்ம திரிகோணாதிபதிகள்ல யாரை வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி நம்ம வழிபாடு செய்யும் போது நன்மைகள் அதிகமாக நடைபெறும். ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு கிரகங்கள், நவ கிரகங்களின் ஆதிக்கம் இருக்கும். ஒருவேளை நீங்க போகக்கூடிய கோயில்கள்ல உங்களுக்கு நவகிரகங்களின் அசுபராக இருக்கக்கூடியவருடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தொடரும். அப்போ ஒரு ஜாதகத்துல நன்கு ஆராய்ந்து அறிந்து அதன் பின்பு நீங்க ஒரு கோயிலுக்கு போறது மிக மிக ஒரு கிரகத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லாம நீங்க பொது பலனை எடுத்துக்கிட்டு நீங்க பார்த்தீங்க அப்படின்னாக்க அந்த பலன் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் ஒரு இருபது சதவீத உள்ளானவர்களுக்கு மட்டுமே அந்த கிரகங்கள் நன்மை செய்யும், நன்மைகள் நடைபெறும். சரிங்களா? அப்போது நீங்கள் பொதுவாக போகிறத விட ஒரு கிரகம், இந்த கிரகம் நமக்கு நன்மை செய்யுமா செய்யாதா, எந்த அளவுக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய கோயில்களை வழிபாடு பண்ணணும். அந்த முறைகளும் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும். உங்களுடைய ஜாதகப்படி செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் முருகனை வழிபாடு பண்ணணுமா துர்க்கையை வழிபாடு பண்ணணுமாங்கிற ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்கும். பொதுவாக இன்னைக்கு செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னாக்க முருகன் கோயிலுக்கு போங்க, போனால் நல்லது, துர்க்கை கோயிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே அவர்களாவே செல்கிறார்கள். அவர்களாகவே செல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒருவேளை அந்த செவ்வாய் அசுபராக இருந்தால், ஒரு ஜாதகப்படி முழு அசுபராயிட்டாக்க என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்க பாதிப்பையே திரும்ப திரும்ப கொடுப்பார். ஒரு விஷயத்திற்கு அவர் நல்லது செய்ய விடமாட்டார். அதே மாதிரி ஒரு கிரகம் அசுபராயிடுச்சு அப்படின்னாக்க அதனுடைய தன்மையை, அசுபத்தன்மையை நடத்தி முடிக்கும் வரை அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கும். சரிங்களா? அப்போது நம்ம ஒரு கிரகத்தை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா எந்த கோயிலுக்கு போகணும், எப்போ போகணும் அப்படிங்கிறத உங்களுடைய லக்னமும் ராசியும் நட்சத்திரமும் தசாபுத்திகளும் சேர்ந்து தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு கிரகத்தை வழிபாடு பண்ணும்போது நமக்கு நன்மை கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அதே கிரகம் நமக்கு பாதிப்பையும் கொடுக்கும். அதுக்கு காரணம் அந்த கிரகம் லக்ன அசுபராகவும் இருக்கும், லக்ன சுபராகவும் இருக்கும். அதனால தான் ஒரு காலகட்டத்தில் நமக்கு நன்மையும் செய்யும், தீமையும் செய்யும். அது இது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் மாறுபடும். பொது பலனை விட, பொதுவான கிரகத்தை விட தனிப்பட்ட கிரகம் பலனே உங்களுக்கு அதிகமான நன்மையை தரும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் கற்கணும் அப்படின்னாக்க டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது. சரிங்களா? நன்றி, வணக்கம். இறைவனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.